போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களின் அகவிலைப்படியை உடனே உயர்த்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசு மீண்டும் மீண்டும் துரோகம் செய்யக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள சுட்டுரை பதிவில், அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியர்களுக்கு பணிக்கொடை, ஓய்வூதிய பலன்கள் ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும். 109 மாதங்களாக வழங்கப்படாமல் இருக்கும் அக விலைப்படி உயர்வை விரைந்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கோட்ட மண்டல அரசு போக்குவரத்து கழக அலுவலகங்கள் முன்பு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் கருப்பு கொடி போராட்டம் நடத்தி வருவதை குறிப்பிட்டுள்ளார். அவர்களின் போராட்டம் நாளையும் தொடரவிருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு இழைக்கப்படுவது பெரும் அநீதியாகும். பணி ஓய்வு பெறுபவர்களுக்கு பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி உள்ளிட்ட பண பலன்களை 30 நாட்களுக்குள் வழங்க வேண்டும் என்பது சட்டமாகும். ஆனால் அரசு வகுத்த சட்டத்தை அரசே மீறி 21 மாதங்களாக பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி உள்ளிட்ட சலுகைகளை வழங்க மறுப்பது பெரும் துரோகமாகும். அதேபோல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் அக விலைப்படி உயர்வு வழங்கப்படவில்லை. இதனால் 88,000க்கும் மேற்பட்ட ஓய்வூதியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு அக விலைப்படி உயர்வு வழங்கப்பட்டால் இப்போது வழங்கப்படுவதை விட கிட்டத்தட்ட 60 விழுக்காடு அதிக ஓய்வூதியம் கிடைக்கும். போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அக விலைப்படி உயர்வு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் கூட அதை செயல்படுத்தாத திமுக அரசு உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கிறது. தமிழக அரசின் தொழிலாளர் விரோத போக்கையே இது காட்டுகிறது. அரசு போக்குவரத்து கழகங்களுடன் ஒப்பிடும்போது மின்சார வாரியம் அதிக நட்டத்திலும் கடனிலும் இயங்குகிறது. ஆனால் மின்சார வாரியத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு முறையாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டு வருகிறது. அண்மையில் கூட அவர்களுக்கான அகவிலைப்படியை 50 விழுக்காட்டிலிருந்து 53 விழுக்காடாக உயர்த்தி ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கும்போது போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு மட்டும் துரோகம் இழைக்கக்கூடாது. அவர்களுக்கும் உடனடியாக அகவிலைப்படி உயர்வு வழங்குவதுடன் பணி ஓய்வு பெறும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.